Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இந்த சமையல் சேனல் வழியாக உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சிங்க. சிம்பிளான சமையல் எக்ஸலண்ட்டான டேஸ்ட்டில் வரணும்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ண மறக்காதீங்க. வாங்க கிச்சனுக்கு போகலாம். சுவையாக ஆரோக்கியமாக சமைக்கலாம். இப்போ நம்ம செய்ய போகிறது ஒரு appam recipe தாங்க. இது கார்த்திகை தீபம் appam கிடையாது. நார்மலாக நம்ம வீடுகளில் ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் தீபாவளிக்கு நிறைய பேர் வீட்டில் செய்வாங்க இந்த appam. அந்த appam தான் செய்ய போகிறோம். கார்த்திகை தீபம் appam ஆல்ரெடி நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கு. அதனோட லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் தரேன். விருப்பம் இருக்கிறவங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அந்த appam அரிசியில் செய்கிறது, இந்த appam மாவை பயன்படுத்தி செய்கிறது. வீடியோவில் பார்த்துட்ருப்பீங்க இந்த appam எவ்வளவு சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இது போல் appam சூப்பர் சாஃப்டாக வரணுன்னா வீடியோவில் நான் சொல்லியிருக்க டிப்ஸை தவறாமல் ஃபாலோ பண்ணுங்கள். இந்த appam ரூம் டெம்பரேச்சர்லேயே 5 நாள்லேருந்து ஒரு வாரம் வரைக்கும் வச்சு யூஸ் பண்ணலாம். ரெஃப்ரிஜிரேட்டரில் வச்சுக்கிட்டால் 15 நாள் வரைக்கும் கூட நீங்கள் வச்சு யூஸ் பண்ணலாம். இந்த appam செய்யறதுக்கு ஒரு மிக்சிங் பவுலில் 1 கப் அளவு மைதா மாவு எடுத்திருக்கேன். அதனுடைய 2 சிட்டிகை அளவு தூளுப்பு சேர்த்துக்கலாம். 1 கப் அப்படிங்கிறது மெஷர்மெண்ட் கப்பில் பெரிய கப் இருக்கும், அதில் 250 ml அப்படின்னு மெஷர்மெண்ட் போட்டிருக்கோம். அதில் 1 கப் அளவு. அதற்கு அடுத்தது வெள்ளைப்பாகு இதில் சேர்த்துக்கலாம். நல்லா ஆறுன வெள்ளைப்பாகு தான். 1 கப் அளவு மாவு குவிச்சு எடுத்தால் அதில் 1 கப் அளவு தலை தட்டி வெல்லம் எடுத்து அதை கொஞ்சம் பாகாக திக்கான பாகாக காய்ச்சி எடுத்துக்கோங்க. அது ஆறின பிறகு வடிகட்டி இதில் சேர்த்துக்கலாம். நீங்கள் கொஞ்சம் கூடுதலாக பாகு ரெடி பண்ணிக்கிட்டிங்கன்னா கூட மிக்ஸ் பண்ணி பார்த்துட்டு தேவைப்பட்டதில் நம்ம சேர்த்துக்கலாம். ஏன்னா சில வெல்லம் ரொம்ப இனிப்பாக இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி தான் நீங்கள் வெல்லம் கூடுதலாகவோ இல்லை குறைவாகவோ சேர்க்க வேண்டியிருக்கும். இப்போ இது போல் ஒரு பீட்டர் வச்சு இதை கலந்து விட்டுக்கோங்க. இல்லை கரண்டிலேயே உங்களுக்கு கரெக்டாக கலக்க முடியும் அப்படின்னாலும் கலந்து விட்டுக்கோங்க. இறுக்கமாக தான் இருக்கும் ஃபஸ்ட்டு. தேவைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக வெள்ளைப்பாகு சேர்த்துக்கோங்க. அதற்கு பிறகு வெள்ளைப்பாகும் தீந்துருச்சு, ஆனால் மாவு உங்களுக்கு ரொம்ப திக்காகவே இருக்குது அப்படின்னா சாதாரண ரூம் டெம்பரேச்சரில் இருக்க தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இந்த மாவை நம்ம கலந்துக்க போகிறோம். அதே போல் நம்ம எடுக்கிற வெல்லம் நல்லா பழைய வெல்லமாக இருந்ததுனா தான் இது போல் ஒரு டார்க்கான கலரில் நமக்கு கிடைக்கும். புது வெல்லத்தில் செஞ்சிங்கன்னா கலர் ரொம்ப அப்படியே லைட்டாக இருக்கும். அதனால வெல்லம் வாங்கும் பொழுது நல்லா ஒரு டார்க் கலரில் இருக்க வெல்லம் வாங்கிக்கோங்க. கொஞ்சம் தண்ணி தேவைப்பட்டது, அந்த வெல்லம் வடிகட்டி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதே பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு அந்த தண்ணியை இதில் நான் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். அதே போல் மாவில் வெள்ளைப்பாகு சேர்க்கும்பொழுது வெள்ளைப்பாகு நல்லா ஃபுல்லாக ஆறி இருக்கணும். ஆறின பிறகு தான் சேர்க்கணும், சூட்டோடு எடுத்து சேர்க்கக்கூடாது.
நீங்கள் இனிப்பு குறைவாக தான் சாப்பிடுவீங்க அப்படின்னா ஒரு பங்கு அளவு மைதா மாவுக்கு 3/4 பங்கு அளவு வெல்லம் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம இதை விட்டு பார்க்கும்பொழுது அந்த திக்னஸ் தெரியுது பாருங்கள். இதில் இன்னும் கொஞ்சம் கூட நீங்கள் தண்ணி சேர்க்குற மாதிரி இருந்தால் சேர்த்துக்கலாம். நான் பிறகு சேர்த்துக்கலான்னு இருக்கேன். ஒரு 4 ஏலக்காவை இடித்து எடுத்து சேர்த்துருக்கேன். இதுக்கு பதிலாக நீங்கள் ஏலக்காய் பொடி இருந்ததுன்னா அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். ஃப்ரெஷ்ஷாக நம்ம அப்பொழுதே இடித்து சேர்க்கும்பொழுது அந்த வாசனை ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம அரிசி அப்பத்துக்கு மாவு கொஞ்சம் இலகலாக கரைச்சிருப்போம். ஆனால் இந்த அப்பத்துக்கு அவ்வளவு இலகலாக கரைக்கக்கூடாது. நீங்கள் கார்த்திகை தீபம் ஸ்பெஷல் appam அந்த வீடியோவில் போய் பார்த்தீங்கன்னா தெரியும், மாவு விட்டு பார்க்கும் பொழுது இதை விட அந்த மாவு ரொம்ப லூஸாக இருக்கும். இந்த மாவு கொஞ்சம் திக்காக தான் கரைக்கணும். நம்ம தேவையான அளவு தண்ணி விட்டு இது போல் ஒரு கன்சிஸ்டன்சியில் கரைச்சி அந்த மாவை அப்படியே ஊற விட்டுடுங்க. ஒரு அரை மணி நேரத்துக்கு மாவு நல்லா ஊறட்டும். இந்த மாவு ஊறுற சமயத்தில் ஒரு தாளிக்கிற கரண்டி ஸ்டவ்வில் வச்சுட்டு அதில் 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் நல்லா ஊறுகட்டும். நெய் நல்லா உருகின பிறகு இதில் நம்ம முந்திரி திராட்சை தாளித்து எடுத்துக்கலாம். அதாவது முந்திரி திராட்சை நல்லா கோல்டன் கலரில் வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். வேறு ஏதாவது நட்ஸு நீங்கள் சேர்க்கணும் அப்படின்னா கூட சேர்த்துக்கலாம். நான் இதில் ஒரு கைப்பிடி அளவு முந்திரியை சேர்த்துருக்கேன். முந்திரி பாதி அளவு லைட்டாக கலர் மாதிரி வரும்பொழுதே திராட்சை சேர்த்துருங்க. திராட்சை பார்த்திங்கன்னா சில திராட்சை ரொம்ப புளிப்பாக இருக்கும் மார்க்கெட்டில். அந்த மாதிரி திராட்சையாக இருந்ததுன்னா சேர்க்காதீங்க. திராட்சை போடாமல் செஞ்சாலே டேஸ்ட் நல்லாயிருக்கும். சில திராட்சை நல்லா ரொம்ப இனிப்பாக இருக்கும். அது போல் திராட்சை கிடச்சா மட்டுமே சேர்த்துக்கோங்க. முந்திரி எந்தளவு சேர்க்கிறோமோ அந்தளவு திராட்சை தேவையில்லை. அதை விட குறைவான அளவில் 4ல் 1 பங்கு சேர்த்தாலே போதும். திராட்சை சேர்த்த உடனேயே ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிடுங்க. அந்த சூட்லேயே இந்த திராட்சை நல்லா பலூன் மாதிரி உப்பி வந்துடும். இதை எடுத்து நம்ம மாவில் சேர்க்க போகிறோம். மாவு இப்போ ஊறிக்கிட்டே இருக்குது. குறைஞ்சபட்சம் இந்த மாவு அரை மணி நேரம் ஊறணும். அதிகபட்சம் 1.5 மணி நேரம் 2 மணி நேரம் கூட ஊறலாம், தப்பு கிடையாது. மாவை நல்லா ஊற விட்டுட்டு நீங்கள் appam சுட்டாதான் appam நல்லா நமக்கு கரெக்டான ஷேப்பில் நல்லா மேலெழும்பி வரும். இல்லை நீங்கள் அப்படியே சீக்கிரமாக சுட்டுட்டீங்க அப்படின்னா மாவு பிரிஞ்சு பிரிஞ்சு போகிறது கூட சான்சஸ் இருக்குது. இப்போ மாவு எனக்கு 1 மணி நேரம் ஊறி இருக்குது. இந்த மாவில் நம்ம வறுத்து எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா முந்திரி திராட்சை, அந்த முந்திரி திராட்சையை எடுத்து இதில் சேர்த்துட போகிறோம். நம்ம எப்போ சுட போகிறோமோ அந்த சமயத்தில் சேர்த்தாலே போதும். முந்திரி திராட்சை தாராளமாகவே சேர்க்கலாம். ஏன்னா நம்ம இதை எடுத்து சாப்பிடும்பொழுது ஒவ்வொரு வாயிலையும் இது கடிப்படும் பொழுது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அதே போல் அவங்கவுங்க விருப்பப்படி இந்த அளவு தான் சேர்க்கணும்னு கிடையாது. முந்திரியும் திராட்சையும் நீங்கள் சும்மா கொஞ்சம் இடித்து சேர்த்துக்கிட்டா கூட பரவாயில்ல, முழுசாக சேர்க்கணும் அப்படிங்கிறது கூட இல்லை. இப்போ இதில் சேர்த்தாச்சு. இதையும் நம்ம கலந்து விட்டுக்கலாம். கலந்துட்டு இந்த மாவோட கன்சிஸ்டன்சி பார்த்துக்கோங்க. திரும்பவும் சொல்கிறேன், இந்த மைதா மாவில் செய்கிற அப்பத்தோட மாவு கன்சிஸ்டன்சி கொஞ்சம் திக்காக இருக்கணும். அப்படியே ஃப்ளோ கரெக்டாக ரொம்ப ஈஸியாக கீழே வந்து விழுந்துடுது அப்படின்னாலும் அப்பமாக சுடும்பொழுது அந்த மாவு திரிஞ்சு போயிடும். சப்போஸ் நீங்கள் தண்ணி அதிகமாக விட்டுட்டீங்க அப்படின்னா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுள்ள மாவு இதில் சேர்த்துக்கோங்க.
சப்போஸ் மாவு திக்காக இருக்குன்னாலும் கொஞ்சமாக தண்ணி விட்டு கலந்து இது போல் ஒரு கரெக்டான கன்சிஸ்டன்சியில் மாவு வர வரைக்கும் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போது இதை நம்ம கடாயில் ஒவ்வொரு அப்பமாக தான் சுட்டு எடுக்க போகிறோம். நல்லா குழியான கடாயாக இருக்கணும். அதில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் நல்லா சூடு ஏறின பிறகு தீயை குறைச்சி வச்சுட்டு இது போல் ஒரே இடத்துல நீங்கள் மாவு விடணும். ஒரே இடத்துல தான் நீங்கள் மாவு விடணும். அதுவே கரெக்டாக ஸ்ப்ரெட் ஆகிக்கும். அதே போல் ஊற்றின உடனே திருப்பி போடக்கூடாது. கொஞ்ச நேரத்தில் appam தானாக மேலெழும்பி வரும். மேலெழும்பி வரும்பொழுது நம்ம அது மேலே எண்ணெயை தெளித்து விட்டு திருப்பி போட்டால் போதும். appam நல்லா புசு புசுன்னு குண்டு குண்டாக ரெடி ஆகிடும். இந்த அப்பத்தை பொறுத்த வரைக்கும் இந்த appam இல்லை, பொதுவாக appam நீங்கள் கடாயில் செய்கிறீங்க அப்படின்னாலே ஒவ்வொரு அப்பமாக தான் நீங்கள் ஊற்றி எடுக்கணும். அதே போல் appam ஊற்றுறதுக்கு அடி நல்லா குழியாக இருக்கிற கடாய் பயன்படுத்தினீங்கன்னா appam நல்லா குண்டு குண்டாக வரும். ஃப்ளாட்டாக இருக்க கடாய் பயன்படுத்தாதீங்க. appam ஊற்றும் பொழுது மாவு வெளியிலலாம் எக்ஸ்ட்ராவாக நமக்கு தெரித்து குட்டி குட்டியாக அந்த துகள்கள்லாம் வந்ததுன்னா அதை உடனே எடுத்து விட்டுருங்க. அப்படியே விட்டிங்கன்னா அது கருகி போய் இந்த அப்பத்தில் வந்து ஒட்டிக்கும். இப்போ பாருங்கள், நல்லா ஒரு கோல்டன் கலரில் சூப்பராக நமக்கு appam ரெடியாகி வந்துருச்சு. இது போல் நல்லா செவந்து வந்த பிறகு இந்த அப்பத்தை எடுத்து தனியாக வச்சுக்கோங்க. இதே போல் ஒவ்வொரு அப்பமாக நம்ம வேக விட்டு எடுக்கணும். இது மைதா மாவில் செய்யக்கூடிய appam அப்படிங்கிறதுனால வேகிறதுக்கு நிறைய நேரம் எடுக்காது, சீக்கிரமாகவே வெந்துடும். இப்போ நம்ம அடுத்த appam ஊற்றுறோம் பாருங்கள். இப்போ ஒரே இடத்துல தான் ஊற்றுறோம். இது போல் தான் appam எப்பொழுதுமே ஊற்றணும். இப்போது இதில் என்ன அதிகமாக நம்ம யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணுறவங்களா இருந்தால் இதே மாவை ரெடி பண்ணிவிட்டு குழி பணியார கல்லில் நீங்கள் ஊற்றி எடுத்துக்கலாம். அப்படி ஊற்றும் பொழுதும் எண்ணெய் கொஞ்சம் தாராளமாக விட்டுக்கோங்க. அப்போ ஈஸியாக நமக்கு appam நல்லா மேலெழும்பி சூப்பராக வரும். இனிப்பு appam, இனிப்பு பணியாரம் அப்படின்னு கூட நம்ம சொல்லிக்கலாம். இது போல் செய்கிறது ஒரு ட்ரெடிஷ்னல் மெத்தடு. நம்ம எண்ணெய் நிறைய இது குடிக்குது அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்கன்னா அது போல் நீங்கள் செஞ்சு எடுத்துக்கலாம். அதுவும் நல்லா குண்டு குண்டாக சூப்பரான ஒரு குழி பணியாரமாக நமக்கு கிடைக்கும். மாவு ஒரே மாவு தான், நீங்கள் ரெண்டு விதமாக ஊற்றி எடுத்துக்கலாம். அதே போல் நல்லா அடி கனமாக திக்காக இருக்கிற கடாய், திக்காக இருக்க பாத்திரம் பயன்படுத்துனீங்கன்னா நல்லா தீயாமல் வரும். பொறுமையாக அப்பத்தை பொறுத்த வரைக்கும் ஒன்று ஒன்றா சுட்டு எடுத்திங்கன்னா இது போல் பர்ஃபெக்டான appam சூப்பராக ரெடியாகி வந்துருங்க. இந்த அப்பமும் ஆறின பிறகு ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். நம்ம சொல்கிற அளவுகளை மிஸ் பண்ணாமல் ஃபாலோ பண்ணி செஞ்சு பாருங்கள். ஒரு சூப்பர் சாஃப்டான appam கிடச்சிடும். அதே போல் appam சுடும்பொழுது தீயை மிதமாக வச்சுக்கோங்க. தீயை அதிகமாக வச்சுக்கிட்டிங்கன்னா வெல்லம் சேர்த்தது அப்படிங்கிறதுனால சீக்கிரம் தீஞ்சிடும், உள்ள மாவு வேகாது. இதெல்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா உள்ளர வரைக்கும் மாவு வெந்து மேலேயும் நல்லா செவந்து ஒரு கலர் நல்லா அழகாக நமக்கு கிடைக்கும். இது போல் நல்லா குண்டு குண்டான appam செய்கிறதுக்கு இதே அளவுகளில் பக்குவம் மாறாமல் செய்யுங்க. டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குங்க. இது போல் நல்ல நல்ல ரெசிபிஸ் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். சுவையாக சமைச்சு சாப்பிட்டுட்டு மகிழ்ச்சியாக வாழுங்க.
சுவையாகவும் இருக்கணும், ஆரோக்கியமாகவும் இருக்கணும்னா நம்ம சேனலை பார்த்து சமைங்க. Thank you friends.